கண்டிப்பாக யாருக்கும் நம்பிக்கை கொடுக்கணும்னு அவசியம் எனக்கு கிடையாது.
ம்.
நான் யாருன்னு, என்னோடய பேக்ரவுண்ட் என்ன, நான் என்ன பிஸ்னஸில் இருக்கிறேன்னு எல்லாம் என் ஊர் உலகத்துக்கு, எனக்கு சொந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியும். இது எப்படி சொல்கிறதுன்னா, ஜின்னு இருக்குது, ஜின்னை வச்சு நம்ம செய்கிறன்றது இங்கே இந்தியாவில் தான் சரி வர தெரியாது. மலேசியா, சிங்கப்பூர், வெளில உலக நாடு, இந்தோனேஷியா, எல்லா கண்ட்ரிக்கும் உலகம் பூரா தெரியும். இது அரப் கண்ட்ரி, கிறிஸ்டின் கண்ட்ரி, எல்லா நாட்டுக்கும் தெரியும் ஜின்னுன்னா என்ன பவர்னுட்டு. ஏன்னா இங்கே அங்கங்கே வழிபாடு, இவங்க அவங்க மதத்தை வழிபாடை வச்சு இங்கேயே பழகி விட்டுட்டாங்க. முன்னோர்கள்லேருந்து அப்படியே பழகினதால சரி வர தெரியாது. ஆனால் உலக நாடுகளில் எங்கே போனீங்கன்னாலும் ஜின்னுன்னா தெரியும்.
ம்.
இதெல்லாம் நான் போய் சொன்னதாங்கெல்லாம் இல்லை, நான் பரப்பி விட்டதாங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஜின்னு காலகாலமாக இருக்குது. இதே மலேசியாவிலலாம் ஜின்னே பெட்டாக வீட்டுக்குள்ளேயே வளர்க்குறாங்க, அதை தான் வணங்குவாங்க.
ம்.
இந்த மாதிரி வெளியே மேலே நாடுகள் எல்லாம் நிறைய இடத்துல இதெல்லாம் நிறைய உண்டு. மன்னர் காலத்திலேருந்து ஜின்னை வழிபடுறது, ஜின்னை செய்கிறது நிறைய உண்டு. அது இங்கத்தி இடத்துக்கு இந்த நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும் சரி வர தெரியாது. இது வடநாட்டிலலாம் கூட நிறைய ஜின்கள் உண்டு. எல்லாருக்கும் ஜின்னுன்னா என்னென்னு நேரடியாக காட்சி அளிக்கக்கூடியது ஜின் மட்டும்தான். இப்போது நீங்கள் எந்த கடவுளை வணங்கினாலும் அந்த கடவுளை வந்து நான் குறை சொல்ல வரல, எந்த கடவுளையும் நான் தவறாக சொல்ல, யார் மனசும் புண்படுத்துகிற மாதிரி நான் இல்லை. ஆனால் ஜின் வந்து அப்படி கிடையாது. நான் சொல்கிற ஒரு மந்திரங்கள் நாலே வரி தான். அதை சொன்னோம்னாவே நம்ம நேரடியாகவே காட்சி அளிக்கக்கூடியது, நேரிலே காட்டக்கூடியது, நேரிலே காட்டுவேன். புரியுதுங்களா?
ம்.
இல்லைன்றவங்க உடம்புல கூட நான் இறக்கி விடுவேன் அந்த ஜின்னை. என்ன படிச்சிருந்தாலும் சரி, என்ன சைக்காட்ரிஸ்ட் முடிச்சிருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை, எனக்கு கடவுள் இல்லையே, இது இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட நான் ஜின்னு அவங்க உடம்புலேயே இறம்பி அவங்க உடம்புலேயே நான் ஒரு அந்த இதை காட்ட முடியும்.